நம்மளுடைய அண்டை நாடான மியான்மரில் பார்த்தீங்கன்னா நேற்று பயங்கரமான எர்த்குயிக் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 650க்கும் மேற்பட்ட உயிர்கள் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக போயிருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 1000க்கும் மேற்பட்ட உயிர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் இழப்பீடு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அங்கே அமெரிக்கா இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய இந்தியா நிவாரண உதவியாக என்ன கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 694 பேர் பார்த்தீங்கன்னா உயிரை விட்டுருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்னும் மீட்பு பணி பார்த்தீங்கன்னா அங்கே போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற உயிர்களை காப்பாற்ற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கருத்து கணிப்புப்படி 10,000க்கும் மேற்பட்ட உயிர்கள் பார்த்தீங்கன்னா போகலான்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஒரு பயத்திலே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். யார் யார் கெஸ்ட்டு, உறவினர், ரிலேஷன்ஷிப் யார் யாரெல்லாம் இறந்துருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ ரொம்ப ஒரு பிக்கஸ்ட் எர்த்குயிக் தான் வந்திருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 7.7 அளவில் பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் இருக்குது. அப்போனா எந்த அளவில் இதோட ரேஞ்சு இருக்குன்னா எர்த்குயிக்கு எவ்வளோ பெருசாக ஆயிருக்கும், அங்கே இருக்கிற பில்டிங்ஸ், ஹவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக போயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த எர்த்குயிக்குக்கும் பாலிடிக்ஸுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கிறதா பேசப்பட்டு வருது. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய அண்டை நாடு மியான்மர், அங்கே பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மக்களாட்சி பார்த்தீங்கன்னா நடந்துக்கவே இல்லை. இராணுவ ஆட்சி தான் முழுக்க முழுக்க நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஏன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாடாக இருந்தாலும் ஒரு மாநிலமாக இருந்தாலும் மக்கள் தான் ஆட்சி செய்யணும். ஸோ இது எப்படி இராணுவத்துக்குள்ளே வரலாம், அப்படி அங்கே அவ்வளோ இப்போ என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கிளர்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருக்கிறதா ஒரு பக்கம் பேச்சு ஓடுது. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஸோ மக்களை ஆட்சி செய்கிறது இராணுவ படைன்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல கிளர்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா இருக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மியான்மரை பொறுத்த வரைக்கும் அங்கே கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஸோ அமைதியே இல்லைன்னு தான் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இராணுவம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்சியை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிக்கடி சண்டை போகிறதாகவும் சொல்லியிருக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக மியான்மரில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பாலிடிக்ஸ், அரசியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்ச காலமாக குழப்பமாகவே நடந்துக்கிட்டு இருக்குன்னு வேறு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அதுக்கு காரணமான இராணுவ படையினர் அவங்களோட ஆட்சி இருக்குது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியாளர்களும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறதுனால ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அரசியல் சரியாகவே அமையலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலே நேற்று பார்த்தீங்கன்னா 7.7 அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அப்பயாச்சும் இவங்க ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க போகலாம். இந்த ஒரு நிலநடுக்கம் எப்போ வந்ததுன்னா நேற்று காலை 11:30க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 7.7 அளவில் பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எர்த்குயிக் வந்தது. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எர்த்குயிக்கும் வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு வந்ததை விட கொஞ்சம் கம்மி தான், 6.4 ரிக்டர் அளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டாவது நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இப்படி வந்ததால் அங்கே இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போச்சுன்னு தான் சொல்கிறாங்க. அங்கே இங்கேயும் குலுங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எஃபெக்டாக வந்திருக்குன்னு அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிலநடுக்கம் வந்ததால் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா எங்கே வரும்போது எங்கே வர்றது தெரியாமல் பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா சுற்றி திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலே நிறைய பேர் உயிர் காவு வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். பேசிக்காக ஒரு நிலநடுக்கம் வந்தாக்கா அந்த ஒரு சாலை பாதையாக பொளந்துரும். அதுக்கப்புறம் என்ன பில்டிங்ஸ்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்துன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாலையில் விரிசலில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா பில்டிங்கு கீழே இடிஞ்சு சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவோட கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட உயிர்கள் பார்த்தீங்கன்னா போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 700 பார்த்தீங்கன்னா தொட்டுருச்சுன்னு தான் நினைக்கிறேன். மியான்மரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மிகப்பெரிய இடம் பார்த்தீங்கன்னா இருக்குது, நகரம்னு சொல்லலாம். ஸோ அந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டருக்கு வடமேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேமேஜ் ஏற்படுத்திருக்கதா சொல்கிறாங்க. அது என்ன நகரம் நான் சொல்கிறேன், சகாய்க் நகரில் பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதாவது பார்த்தீங்கன்னா ரோடு விரிசலோட சொல்ல பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே போய் மாட்டிக்கிட்டு உயிர் இருந்திருப்பாங்க நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் 694 பேர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இறந்துருக்காங்க. 1670 பேர் பார்த்தீங்கன்னா காயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிலநடுக்கத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிக்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிலநடுக்கம், ஸோ இது ரொம்ப டேஞ்சரானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை யார் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா USGS இவங்க பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ மியான்மரை பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயப்படக்கூடிய நிலநடுக்கம்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் சொல்லியிருப்பாங்க. மியான்மரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே இப்போ வரைக்குமே இராணுவ ஆட்சி தான் நடந்திருக்கு. அதனால் அங்கே கிளர்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சண்டை போட்டுக்கிறதாகவும் சொல்லப்பட்டு இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற உயிரிழந்த மக்களுக்காகவும் ஸோ காயமடைந்த மக்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இராணுவ படையினர் அப்படி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவ படையினர் அங்கே இருக்கிற மக்களை போய் காப்பாற்ற போனாக்கா ஸோ இங்கே இருக்கிற கிளர்ச்சியாளருக்கும் இராணுவ படையினருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சண்டை வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி நடக்கும்னு தெரியல. காயம் அடைஞ்சவங்களை பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவாங்களா காப்பாற்ற மாட்டாங்களான்னு ஒன்றும் புரியல. இந்த வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தினமும் 1 இல்லைனா 2 இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.